வணக்கம் நண்பர்களே. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஒரு குழந்தையோட வீடியோ, அதாவது ஒரு ஸ்கூல் படிக்கக்கூடிய பெண் குழந்தையோட வீடியோ வந்து பயங்கர வைரலாச்சு. இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியோட முதல்வர் வந்து இப்போ சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே என்ன ஒரு விஷயம்னா, சோசியல் மீடியா வளர்ச்சி அதிகமானதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது உண்மை என்னன்னு தெரியாமலே வந்து அது பயங்கரமாக வந்து வைரல் ஆகுது. என்ன நடக்குதுன்னு மக்களுக்கு உண்மை தெரியறதுக்கு முன்னாடி தவறான செய்திகளும் வந்து போய் சேருது அப்படிங்கிறதான். நேற்று இந்த ஒரு வீடியோவை பொறுத்த வரைக்கும் வைரல் ஆனதுக்கு அதுக்கு என்ன காரணமாக சொன்னாங்க அப்படின்னா, அந்த பெண் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட குலத்தை சேர்ந்த பெண், அதனால தான் அதை வெளியே வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசி நிறைய சோசியல் மீடியா சமூக போராளிகள் வந்து கிளம்பிடுறாங்க. பட் ஆனால் அங்கே உண்மையாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒரு விஷயம் நடக்கும்போது அங்கே என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படிங்கிற எந்த ஒரு அடிப்படை உண்மையும் தெரியாமல் அதை வந்து ஒரு அவதூறாக பரப்புறது அப்படிங்கிறது மிக தவறான ஒரு விஷயம். அதுவும் இது வந்து ஒரு பெண் குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம். அதுவும் அதை ஒரு தாழ்த்தப்பட்ட குழந்தை அப்படின்னு சொல்லி இது பண்ணோம்னா இதில் நிறைய பின்விளைவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க என்ன பிரிவை சேர்ந்தவங்க அப்படின்னு வந்து வெளியே தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தவறான ஒரு கருத்துக்களை வந்து இது பண்ணால் இது வந்து ஒரு அந்த மாதிரியான பிற்படுத்தப்பட்ட அந்த சமூகத்தை சேர்ந்த அந்த பிரிவினரிடையே வந்து ஒரு கிளர்ச்சியை உண்டு பண்ணும். இதனால பெரிய பின்விளைவுகளை வந்து சந்திக்க நேரிடும். ஸோ அதோட விளைவு என்னன்னு தெரியாம பேசக்கூடாது அப்படிங்கிறலாம். சரி, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய செங்குட்டைப்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் வந்து அந்த தனியார் பள்ளி வந்து செயல்படுது. அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஏஜ் அட்டன் பண்ணியிருக்காங்க, பெரிய பொண்ணாயிருக்காங்க. சரிங்களா? அதை தொடர்ந்து வந்து ஒரு வாரமாக அவங்க வந்து பள்ளிக்கு வராமல் இருந்திருக்காங்க. இப்போ வந்து எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்கு, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால எக்ஸாம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுவும் இப்போ வந்து முழு ஆண்டு பரீட்சை வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ எக்ஸாம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறனால பரீட்சை எழுதுறதுக்காக பள்ளியிலையும் வர சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மாவும் வந்து பள்ளிக்கு போய் இந்த மாதிரி என் பொண்ணு வந்து இந்த மாதிரி பெரிய மனுஷன் ஆகிட்டாங்க, அதனால வந்து அவங்கள எல்லாத்தோடையும் சேர்த்து உட்கார வைக்காம கொஞ்சம் தனியாக உட்கார வைங்க அப்படின்னு வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. இது மெயினாக எதனால் கேட்குறாங்க அப்படின்னா, இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக இந்த ஒரு விஷயத்த நம்ம சொல்கிறோம். ஒரு ஏஜ் அட்டன் பண்ணும்போது ஒரு பெரிய பொண்ணு ஆகும்போது அவங்க பூப்படையும் போது அவங்களுக்கு வந்து ரத்தப்போக்கு அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் ஒரு அந்த இரத்த வாடை சிறிதளவில் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கவங்களுக்கு அவங்களால அதை வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி காரணங்களுக்காக தான் வந்து மெயினாக வந்து தள்ளி வைக்கிறாங்க. ஏன்னா இந்த பொண்ணுனால மற்றவங்களுக்கும் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடக்கூடாது, அவங்களால இந்த பொண்ணுக்கும் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதால கொஞ்சம் அந்த சமூக இடைவெளி விட்டு உட்கார வைக்கணும் அப்படிங்கிறத மீன் பண்ணி தான் அவங்க அம்மா வந்து அங்கே கேட்டு போயிருக்காங்க. அதுக்கு பள்ளியிலையும் சரி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் ஆக்சுவலாக நடந்தது. ஆனால் மறுநாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தனியாக உட்கார வைக்க சொன்னோன்னா அந்த குழந்தைய வந்து பள்ளி வகுப்பறைக்கு வெளியவே உட்கார வச்சிட்டாங்க. இதுதான் இங்கே வந்து ஒரு தவறான செயலாக பார்க்கப்படுது. என்ன அப்படின்னா, அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட இடைவேளை, சமூக இடைவேளை இருந்தால் வந்து போதும், ஒரு 4 அடி 5 அடி இருந்தாலே போதும் தான் அப்படின்னும் போது, இப்போ மற்ற பசங்களோட உட்கார வைக்காம ஒரு ஆப்போசிட்லேயோ நம்ம பார்த்துப்போம், ஸ்கூலுக்கு பின்னாடி அந்த போர்டெல்லாம் இருக்கும்ல, ஒரு போர்டு கீழேயோ கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு ஸ்கூல்லேயோ ஏதோ ஒரு கார்னரில் கூட உட்கார வச்சிருக்கலாம் அந்த கிளாஸ் ரூம்குள்ளேயே. ஸோ அதை தவிர்த்து இவங்க வெளியே கொண்டு போய் உட்கார வச்சாங்க அப்படிங்கிறதா வந்து இங்கே ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அதை எப்படி செஞ்சாங்கன்னு தெரியல. இத்தனைக்கும் அவங்க வந்து இப்போ ஒரு ஆண் கூட கிடையாது, அந்த பள்ளி முதல்வரும் பெண் தான், அங்கே இருக்க ஆசிரியையும் பெண் தான் அப்படின்னும் போது அவங்களுக்கு இது பெருசாக தெரியலையோ என்னவோ தெரியல. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து இந்த காலத்தை சேர்ந்தவங்க இல்லையா, கிடையாது. ஸோ அவங்க எல்லாருமே கொஞ்சம் ஒரு 30-40 வருஷத்துக்கு பின்னாடி இருக்கவங்க அப்படிங்கிறனால அந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு ஏஜ் அட்டன் பண்ணவங்களெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஒதுக்கி வச்சுருந்தாங்கன்னு நம்ம வந்து நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில இருந்து வந்தவங்கன்றனால இது அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியலையா என்னன்னு தெரியல, வகுப்பறைக்கு வெளியே உட்கார வச்சுட்டாங்க. அதுதான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாயிருச்சு. ஆனால் என்னதான் இருந்தாலும் ஒரு வகுப்பறைக்கு வெளியே தனியாக உட்கார வைக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு வந்து தெரியல. அது வந்து ஒரு தவறான விஷயமா வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து தான் வந்து அந்த பள்ளி முதல்வரும் வந்து இதை வந்து இந்த வீடியோ வைரல் ஆனோடனே இது வந்து கல்வித்துறைக்கு வந்து போகுது. அவர் அமைச்சர் வந்து பார்த்துட்டு நான் அப்படி பெரிய பிரச்சனையாக அது தெரியல. ஏன்னா இது என்ன வெளியே வந்துருச்சு அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்ற மாதிரி எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு வெளியே. ஸோ அவர்கிட்ட போகும்போது அவர் வந்து சொன்னார், இல்லை அப்படி ஒன்றும் இது எனக்கு பெரிய பிரச்சனையாக தெரியல, பட் ஆனால் விசாரிக்க சொல்கிறேன், தவறு செஞ்சவங்க மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து அந்த கல்வித்துறை அதிகாரிகளும் வந்து செக் பண்ணி என்ன ஏதுன்னு விசாரிச்சப்போ அவங்க அம்மா தான் வந்து அந்த குழந்தைய வந்து தனிமையாக உட்கார வைக்க சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் ஆனால் அவங்க வகுப்பறையை விட்டே வெளியே கொண்டாந்து உட்கார வைப்பாங்க அப்படின்னு வந்து யாரும் எதிர்பார்க்கல. அதுதான் அங்கே வந்து ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ அதை தொடர்ந்து தான் அந்த முதல்வர் வந்து அந்த பள்ளியோட முதல்வர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுட்டாங்க. இங்கே இது என்ன பெரிய விஷயமாயிடுச்சு அப்படின்னா, என்ன உண்மைன்னே தெரியாமல் இந்த மாதிரி நிறைய பேர் அசிங்கமாக நடந்து கொண்ட பள்ளி, அந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் அப்படின்றனால தான் அவங்க வெளியே உட்கார வச்சாங்க இப்படின்னு பல தவறான வதந்திகள் வந்து வெளியே வந்து எக்ஸ்போஸ் ஆகுது. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த குழந்தையோட அப்பா வந்து எல்லா சேனல்களுக்கும் வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு. அதில் அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி குழந்தை எப்படி தான் வெளியே உட்கார வைக்கிறதா அப்படின்னு வந்து அவர் கொஞ்சம் ஹார்ஸாக வந்து கேட்டிருந்தார். அவர் வந்து குழந்தைய பெற்றவர், என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு பெண் குழந்தைய பெற்ற அந்த அப்பா வந்து அந்த பெண் குழந்தை மேலே ஒரு மிகப்பெரிய பாசமாக இருந்திருப்பாங்க, ரொம்ப அன்பு காட்டி வளர்த்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தன்னோட குழந்தைய ஸ்கூலுக்கு வெளியில் உட்கார வச்சிட்டாங்களே, அந்த கிளாஸ் ரூமுக்கு வெளியே உட்கார வச்சிட்டாங்களே அப்படிங்கிற ஆதங்கம் வந்து அவர் பேச்சில் தெரிஞ்சதை தவிர அவரும் வந்து ஒரு உள்நோக்கத்தோடையோ இல்லை வேற ஏதோ ஒரு இதை குறிப்பிட்டோ வந்து சொல்லலை. அவர் பெண்ணை அவர் பாசமாக வளர்த்துருக்காரு. அந்த வகுப்பறை விட்டு நம்ம பொண்ணை வந்து வெளியே உட்கார வச்சிட்டாங்கன்ற ஒரு ஆதங்கம் மட்டுமே அவர் பேச்சில் தெரிஞ்சது. மற்றபடி வந்து அந்த அவரோட தகுதியை, அந்த பிற்படுத்தப்பட்ட சமூகம்னு சொல்லக்கூடிய அந்த சமூகத்தை வச்சு அவருமே வந்து எதுவும் சொல்லலை, அது மாதிரி எதுவும் சொல்லலை. ஸோ இந்த மாதிரி தவறான வதந்திகளை பரப்பக்கூடாது அப்படிங்கிறது தான் நாம் இந்த ஒரு விஷயத்தில் சொல்கிறது. அதே மாதிரி பார்க்குற நீங்களும் வந்து பார்க்குற எல்லாத்தையுமே வந்து உண்மை அப்படின்னு வந்து நம்பிடக்கூடாது. அதில் என்ன உண்மை இருக்குது இல்லை அப்படின்னு ஆராய்ந்து அதை எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் இந்த நாடு முழுக்க இருக்காங்க அப்படின்னும் போது இந்த ஒரு விஷயத்தை அவங்க கேள்விப்படும் போது என்ன பண்ணுவாங்க, என்ன இதே பொழப்பா போச்சு அப்படின்ற மாதிரி இது பல இடத்துல தவறாக போய் சேர்ந்துடும், பல தேவையில்லாத இடையூறுகளையும் வந்து விளைவிக்கும் அப்படிங்கிறதா. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை இனிமேல் யாரும் செய்யாதீங்க. அப்படி போடக்கூடிய வீடியோக்களை யாரும் நம்பாதீங்க. எது உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். அந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அங்கே வேறு எந்த பெரிய பிரச்சனையும் இல்லை. அந்த தவறுக்கு உண்டான அந்த பள்ளி முதல்வர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இது மாதிரி வேறு எங்காவது நிகழ்வுகள் நடந்திருந்தாலும் கமெண்ட்ல தெரிவிங்க. அப்போ தான் அது மற்றவங்களுக்கும் தெரிய வரும். ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.